தமிழகத்திற்கு காவிரி நீர் தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவில் போராட்டம் நடந்து வருவதால் தமிழக அரசின் போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளும் ஓசூர் வரை மட்டுமே இயக்கப்படுகின்றது. இது குறித்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, சொல்லுங்க லாவண்யா, இப்போ கர்நாடகாவில் நடக்கும் போராட்டத்தால் தமிழகத்தில் இருக்க செல்லும் பேருந்துகள் எந்த அளவுக்கு பாதிப்படைந்திருக்கிறது, இந்த போக்குவரத்து எந்த அளவுக்கு பாதிப்படைந்திருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
காவிரியிலிருந்து சுமார் பதினைந்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிட வேண்டும் என்று நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து கர்நாடகத்தில் விவசாயிகள் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று வந்து மாண்டியா மாவட்டத்தில் வந்து மிகுந்த அளவில் வந்து போராட்டம் நடைபெற்றது. அங்கு முழு அடைப்பு போராட்டமும் நடைபெற்றது. இதன் காரணமாக தமிழகத்தின் பேருந்துகள் ஒசூர் எல்லையிலேயே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. மேலும் ஒசூரிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகளில் தமிழக பயணிகள் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இன்றும் வந்து போராட்டம் அங்கு வந்து தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்திலிருந்து இயக்கக்கூடிய பேருந்துகள் ஒசூர் வரைக்கும் மட்டுமே வந்து செல்லக்கூடிய சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. குறிப்பாக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து கர்நாடக கர்நாடக மாநிலத்தின் அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக இயக்கப்படும் ஐம்பத்தி ஒரு பேருந்துகள் வந்து இன்று இயல்பாக இயக்கப்படும் என்று வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் தமிழக அரசு சார்பில் தமிழக தமிழ் தமிழ்நாடின் மாநில போக்குவரத்து கழகத்தின் மூலம் இயக்கப்படும் நாற்பத்தி ஒன்பது பேருந்துகள் ஒசூர் வரைக்கும் மட்டுமே வந்து இயக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒசூர் வரை மட்டுமே வந்து செல்ல முடியும். அங்கு இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் முடிவெடுத்து பின்னர் ஒசூரிலிருந்து பெங்களூருக்கு வந்து அந்த பேருந்துகள் இயக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய ப பயணிகள் வந்து மிகுந்த கவலைக்கு வந்து உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக கர்நாடக அரசின் மாநில போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்படும் பேருந்துகள் அனைத்துமே வந்து குளிர்சாதன பேருந்துகள். அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய பேருந்துகள் வந்து பெரும்பாலான பேருந்துகள் வந்து இரவு நேரங்களில் இயக்கக்கூடிய பேருந்துகள் என்ற காரணத்தினால் அவசரமாக பெங்களூரு நோக்கி செல்லக்கூடியவர்கள், பணி நிமித்தமாக பெங்களூரை நோக்கி செல்லக்கூடியவர்கள் வந்து மிகுந்த பாதிப்பிற்கு வந்து உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையிலிருந்து இயக்கக்கூடிய அந்த நாற்பத்தி ஒன்பது பேருந்துகளும் வந்து ஒசூர் வரை மட்டுமே வந்து இயக்கப்படும் சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. மேலும் ஒசூரில் வந்து அவர்களுக்கு கர்நாடக மாநிலம் இயக்கக்கூடிய கர்நாடகத்தின் அரசு போக்குவரத்து கழகம் மூலமாக இயக்கக்கூடிய பேருந்துகள் கிடைக்குமா என்ற ஒரு ஐயத்தோடையே வந்து இங்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். மோகன்,
மாற்று ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது கர்நாடக மாநிலத்தின் வந்து எல்லை பகுதிகள் வந்து அதிக அளவில் பதற்றமான சூழல் வந்து நிலவி வருகிறது. குறிப்பாக கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரையில் கர்நாடகத்தின் பெரும்பாலான பகுதிகள் வந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. கபினி மற்றும் கிருஷ்ணசாகர் அணை பகுதிகளிலும் வந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அங்கும் வந்து அதிக அளவில் கர்நாடக மாநில போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒசூரிலிருந்து கர்நாடகத்தை நோக்கி செல்லக்கூடியவர்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே வந்து தமிழ்நாடு போக்குவரத்தின் கழகம், அதாவது தமிழ்நாடு பதிவு இருக்கக்கூடிய வாகனங்கள் வந்து ஒசூர்லேயே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து செல்லக்கூடிய பயணிகள் வந்து மாற்று பேருந்தாக கர்நாடக அரசு இயக்கக்கூடிய பேருந்துகள் வந்து மாற்றி அனுப்பப்படுகிறார்கள். இதனால் வந்து பயணிகள் இதன் காரணமாகவே, அதாவது இங்கிருந்து தமிழகத்திலிருந்து செல்வோருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே அரசு இது போன்ற நடவடிக்கையை எடுத்திருந்தாலும் ஆனால் மக்களுக்கு வந்து இது பெரும் அவதியாகவே வந்து இருக்கிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய பயணிகள் வந்து இரண்டு மாநில பிரச்சனைகள் வந்து உடனடி தீர்வு கண்டு பொதுமக்களை பாதிக்காத வண்ணம் இந்த பிரச்சனைக்கான தீர்வினை வந்து காண வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய நீர் தொடர்பான பிரச்சனை என்பதால் இரு மாநிலங்களும் வந்து விட்டு கொடுத்து போக வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் வந்து இங்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் அனைவருமே வந்து தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் மூலமாக செல்லக்கூடிய அனைவருமே வந்து ஒசூரிலேயே வந்து அவர்கள் நிறுத்தி வைக்கக்கூடிய சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. இதனால் பணிக்கு செல்வோர் மற்றும் வேறு ஏதேனும் அவசர காரியத்திற்காக செல்வோரின் வந்து உடைய நிலை வந்து மிகுந்த பாதிப்பிற்கு வந்து உள்ளாகி இருக்கிறது என்பதுதான் வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மோகன்.
நன்றி லாவண்யா, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.